ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு டேஸ்டியான புளி rasam எப்படி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தேவையான அளவு புளியை இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு இதை வந்து தேவையான அளவு தண்ணியோடு வந்துட்டு நம்ம நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக அந்த புளியை கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம ரசத்துக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக ஒரு தக்காளியை அப்படியே இதில் நசுக்கி விட்டுறலாம். இது இந்த புளி ரசம்ன்றனால நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளியை மட்டும் இதில் புளிஞ்சு விடுறேன். உங்களுக்கு நல்லா அந்த தக்காளியோட ஃப்ளேவர் வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு கூட ஒரு 2 தக்காளியை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 7லேருந்து 8 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணால் போதும். அடுத்ததாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரே ஒரு காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இனி ஒரு 2 கார மிளகாவை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையுமே நல்லா கொரகொரப்பாக அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். 3 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இந்த எண்ணெயில் நல்லா அதோட அந்த மணம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். மசாலா எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம புளியை கரைச்சி வச்சா அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். கடைசியாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு rasam பார்த்திங்கன்னா நல்லா மேலே அந்த நுர வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும்போது நம்ம பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கணும். கொஞ்சம் அந்த ரசத்தை வந்துட்டு கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னாலும் ரசத்தோட அந்த டேஸ்ட்டே போய் ஒரு மாதிரி கசப்படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வந்து பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், rasam இந்த மாதிரி மேலாக நுர வர ஆரம்பித்ததும் கொஞ்சம் மல்லித்தழையை மேலாக தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான புளி rasam ரெடி. சுட சுட சாதத்தோட ஒரு முட்டையை வறுத்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரச ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.